நிறைய பேர் சொல்லுவீங்க கமெண்ட் கீழே வந்து, என்னக்கா எல்லாத்தையும் குறை சொல்லிகிட்டே இருக்கிறீங்களே, நாங்கள் என்ன எல்லா கஸ்டமரும் காசு கொடுக்காமையே உங்களுக்கு போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் பண்ணுறது இல்லைங்க, ஒரு சிலர் தான் இந்த மாதிரி அமௌண்ட்டுக்கு வந்து அப்புறம் கொடுக்குறேன், ஜிபே பண்ணுறேன் அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. காலையில் நாங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் எடுத்து அதை ரசித்து அழகாக எவ்வளோ அழகாக தைச்சு உங்களுக்கு இந்த டிசைன் போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு தான் அதை ரசித்து நாங்கள் தைச்சு வைக்கிறோம். நீங்களும் வர்றீங்க, அந்த ப்ளவுஸை போட்டு பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக அக்கா ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, பேட்டர்ன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் யாருமே தச்சு கொடுத்ததில்ல அப்படின்லாம் நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நாங்களே அந்த ப்ளவுஸை வந்து எங்களுக்காக பார்த்து பார்த்து தைச்சு போட்டுக்கிட்ட மாதிரி எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்களுக்கு துணி தைச்சுக்கிறோமா இல்லையோ, உங்களுக்கு அழகாக ப்ளவுஸ் தச்சு கொடுத்து அதை நீங்கள் தச்சிங்க அப்படின்னு நீங்கள் சொல்ற நல்லா தச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் எங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷமே வேறீங்க. அதைய நீங்கள் வாங்கிட்டு ஒன்று சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அப்படியே நாங்கள் தொப்புன்னு கீழே விழுந்துருவோம். என்னன்னு கேட்குறீங்களா? அக்கா நான் போயிட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு காசு கொடுக்கட்டுமாங்க்கா, இல்லைன்னா போயிட்டு இப்போ அக்கௌண்ட்ல காசு இல்லைங்க்கா, வீடு போனோடனே ஜிபே பண்ணிட்டு விட்டுறேங்க்கா அப்படின்னு சொல்லுவீங்க. உங்ககிட்ட நாங்கள் என்ன சொல்றது? இல்லைங்க துணியை வச்சுட்டு போங்கன்னு எங்களால் சொல்ல முடியாது. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நாளான்னைக்கு வேணும் அப்படின்னு ஒரு இது கமிட்மெண்ட் வச்சு அதை வாங்கி நீங்கள் தைக்கிறீங்க. ஆனால் உங்களால் காசு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கிறது இல்லை. நீங்கள் ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு ஜாக்கெட் தைச்சு கொடுக்குறேன் அப்படின்னா, நானும் பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பேன். இன்றைக்கி இந்த பணத்தை வாங்கி நான் கரண்ட் பில் கட்டிடலாம், வாடகை கொடுத்துடலாம், இல்லை எனக்கு ஒரு மெடிக்கல் செலவு இருக்குது, ஏதாவது ஒரு அவசர செலவு இருக்குங்க, ஒரு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டிடலாம், எத்தனையோ செலவு வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கும்போது யாரும் சோசியல் சர்வீஸ் பண்ணுறதில்ல. செய்கிறோம் ஒரு வேலை, அதுக்கான பெனிஃபிட் வேணும், நமக்கு காசு வேணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம அந்த வேலையை செய்கிறோம். அப்படி செஞ்சுட்டு அது காசு வரல அப்படிங்கும்போது அந்த பிரியமே போயிடுது. அதுக்கப்புறம் வேலை செய்கிற மைண்ட் செட்டே நம்மளுக்கு வர்றதில்லை. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு மூட் அவுட் ஆகி போயிடுது. அடுத்த வேலை செய்யச்ச எதை வேலை செஞ்சாலும் காசு வர்றதில்லைப்பா அப்படின்னு ஒரு சங்கடமான மனநிலை வந்துடுதுங்க. நீங்கள் ஒரு பெரிய பொட்டிக் போகிறீங்க, அந்த பொட்டிக்கில் போய் ஒரு ரூபாயை காமிச்சு கேட்டால் கூட கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. என்ன காசோ அந்த காசை அழகாக கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறீங்க. இதில் காசு கொடுக்காம பாக்கி வைக்கிற ஆளுக்கு அந்த பெரிய பொட்டிக்கு போகாமல் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அவங்களும் போகிறாங்க, அங்கே போயிட்டு வாங்குறீங்க. என் பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடையில் கா நீங்கள் வந்து கடன் வைக்கிறீங்க. இதே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போனீங்கன்னா காசை கொடுத்துட்டு தான் வரீங்க. எல்லா பக்கமும் நீங்கள் வந்து காசு கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துட்றீங்க. இந்த மாதிரி கடன் சொல்லலாம் அப்படிங்கிற இடத்துல கடன் சொல்லிட்டு போயிடுறீங்க. ஏன்னா நாங்கள் அந்த வேலையை செஞ்சு எங்களுக்கு கமிட்மெண்ட் வச்சுருப்போம் இல்லையா, எங்களுக்கு என்னடா பண்ணுறதுன்னு தெரியறதே இல்லை. இது எல்லாருமெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லிங்க, ஒரு சிலர் தான் செய்கிறீங்க. நாங்கள் அந்த ஒரு சிலருக்கு துணி தைக்காமல் இருக்க முடியுமா? நாங்கள் எல்லாத்துக்கும் துணி தைச்சு தானே ஆகணும். அதனால தாங்க சொல்கிறேன். ஏன்னா அதை நம்பி நாங்கள் ஒரு கமிட்மெண்ட் வச்சுருக்கும் போது அந்த இடத்துல எங்களுக்கு பணம் கிடைக்காம போகும்போது அது எங்களுக்கு ஏமாற்றமாக இருக்குது. அந்த அன்னைக்கு வேலையும் செய்ய முடியறதில்ல. சிலரெல்லாம் மாத கணக்கு இழுத்து விட்டுறீங்க. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிபே பண்ணுறேன் அப்படின்ட்டு நாங்கள் மெசேஜ் பண்ணால் அந்த மெசேஜ் ப்ளூடிக் வருமா வருமா வருமானு ஃபோனை எடுத்து எடுத்து பார்த்தே எங்களுக்கு வேலை செய்யறதில்ல, பாதி நேரம் போயிருதுங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிலர் வந்து பண்ணுறாங்க. அந்த ஒரு சிலர் பண்ணுறதுனால அந்த வேலையும் கெட்டு போயிடுது. சிலருக்கெல்லாம் ரொம்ப மன உளைச்சல் ஆகி போயிடுது. அதனால தான் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அக்கா இந்த மாதிரி பணம் கொடுக்குறதுக்கு லேட் பண்ணுறாங்க லேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதை வந்து ஒரு லாங் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது டெய்லரிங்க்கான பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க. சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கிற எல்லாத்துக்கிட்டேயுமே சிலர் வந்து பேரம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட காசு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப லேட் பண்ணுறாங்க. இதனால எல்லாம் அவங்களுக்கு பாதிப்பு தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. உங்களுக்கு எவ்வளோ அழகாக ட்ரெஸ் வந்து தச்சு கொடுக்கணுமோங்கிறது எங்களோட கடமை. இதில் இவங்களுக்கு தான் தைக்கணும், இவங்களுக்கு தைக்கக்கூடாதுங்கிறது இல்லை. உங்களுக்கு வரும்போதே நாங்கள் சொல்லிடுறோம் இல்லையா, இவ்வளோ பில்லு வரும், இதை நீங்கள் வாங்கும்போது கொடுத்துட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வாங்கும்போது ரெண்டு நாள் கொடுக்குறேன், நாலு நாள் கொடுக்குறேன், கழிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அது கஷ்டமாயிருது இல்லையா. அதனால் இனிமேல் வந்து கடைகளுக்கு போனீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நான் வந்து உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேன், எல்லாத்தோட சார்பாகவும் சொல்கிற, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிகினர்ஸாக இருக்காங்க, டெய்லர் ஷாப் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தோட சார்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி கடைகளுக்கு போகும்போது பேரம் பேசாதீங்க. அதே டைமில் வந்து நீங்கள் காசு கையோடு கொடுத்துட்டு வாங்கிட்டு வாங்க. நீங்கள் எப்படி ஒரு மாலை நேரம், ஒரு சிலர்லாம் நான் வெள்ளிக்கிழமை காசு கொடுத்துட்டு துணி வாங்க மாட்டேன்னுலாம் டயலாக் பேசுகிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்துலைங்க நியாயம்? நாளைக்கு கொண்டு வந்தாரே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை துணி கொடுன்னா, ஏங்க நாங்கள் லட்சுமியை வெளியில் கொடுக்குறோம், நீங்கள் லட்சுமியை கொடுக்கக்கூடாதுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? இப்படியெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சிலர் இருக்காங்க எங்கிட்டயே வந்து கேட்டிருக்காங்க, நாளைக்கு அர்ஜென்ட்டாக நாங்கள் வெளியில் போகணும் துணி கொடுங்க, இன்னைக்கு நான் வெள்ளிக்கிழமைனாலும் காசு தர மாட்டேன், நாளைக்கு கொண்டு வந்தரேன்னு. அப்போ வெள்ளிக்கிழமை நாள் நான் துணி தர முடியுமா? என்னக்கா நியாயம் பேச நியாயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி தாட்டின நாள்லாம் இருக்குது. அதனால் எல்லாத்தோட சார்பாக சொல்கிறேன், இனிமேல் நீங்கள் எங்கேயுமே பேரம் பேசாதீங்க, கேட்ட காசை கொடுத்துட்டு வாங்க. இது நான் வந்து எனக்காக மட்டும் சொல்ல, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுற எல்லாத்த எல்லாத்துக்காகவும் சொல்கிறேன். Thank you friends.